அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். விவேகத்துடன் செயல்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களை தங்களது ஜென்ம ராசியை ராசி அதிபதியான குரு பகவான் பார்ப்பதும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருப்பதும் தங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடிய காலமாக உள்ளது. தங்களுக்கு பல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கும். தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. வெல்ல முடியாத பகைவர்களையும் தாங்கள் எளிதில் வென்று விடுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பாராட்டும்படியான வீரதீர செயல்களையும் புரிவீர்கள். தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தையும் தங்களது ஜென்ம ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்ப்பதால் இந்த பாவங்களின் மூலமாக தாங்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் வழியில் நல்ல உறவுகள் மேம்படும். அவர்களின் மூலமாக நல்ல ஆதாயமும் பெறுவீர்கள். எந்த ஒரு காரியத்தையும் நல்ல தைரியத்துடன் மேற்கொண்டு அவற்றை தாங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளையும் பெறுவீர்கள். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் சேருவார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் புதனும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியனும் அமர்ந்து இருப்பதால் தங்களது பணிகளை தாங்கள் நிம்மதியாக மேற்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தங்களது ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் சொந்த தொழில் புரிபவர்கள் அதிக அளவில் முதலீடு செய்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். தங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் கனவிலும் வரக்கூடாது. பெண்கள் விஷயத்தில் மற்றும் இந்த மாதத்தில் தனுசு ராசி அன்பர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் பண விரயம் அல்லது கௌரவ குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். கல்வி பயிலும் மாணவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பெண்களுக்கு மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது.
தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. எதிலும் பொறுமை காப்பது மிக மிக நல்லது. தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். சில அன்பர்களுக்கு நன்மைக்கு மாறான பலன்களை நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகள் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு, பத்து, பதினொன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி பகல் முதல் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மாலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. குலதெய்வ வழிபாடு தங்களது துயரை துடைக்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஜூலை மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதத்திற்கு பதினேழாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பதினைந்தாம் தேதி ஜூலை மாதத்திற்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு நான்காம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் இருபத்தி ஒன்றாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் இருபதாம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஜூலை மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் காலை எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் முப்பதாம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.